அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். ஓர் அடியான் அல்லாஹுவின் பாதையில் செலவிடுகின்ற மாலை அல்லது காலை நேரம் இந்த உலகம் மற்றும் அதில் உள்ளவற்றை விடவும் சிறந்ததாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் சஹ்ல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 2892. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பாதை என்றால் என்ன என்பதில் பல்வேறு கருத்து வேறுபாடுகள் மக்களுக்கு மத்தியிலே நிலவி வருகின்றன. அன்பிற்குரியவர்களே, குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுகின்ற விளக்கங்களின் அடிப்படையில் நாம் புரிந்து கொள்வதாக இருந்தால், அல்லாஹுடைய மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவது, தேவையுள்ள மக்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களுக்காக பாடுபடுவதற்கு நேரம் ஒதுக்குவது, சுருக்கமாக சொன்னால் எந்த விதமான உலகாதாய நோக்கமும் இல்லாமல் அல்லாஹுடைய திருப்தி ஒன்றை மட்டுமே நோக்கமாக கொண்டு மேற்கொள்ளக்கூடிய காரியங்களுக்காக நேரம் ஒதுக்கப்படுதல், இதை காலை அல்லது மாலை நாம் அல்லாஹுடைய பாதையில் ஒதுக்கக்கூடிய நேரம் என்பது இந்த உலகம் மற்றும் அதில் உள்ள அனைத்தையும் விட சிறந்தது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கூறுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். நம்மால் இயன்ற அளவிற்கு உலகாதாய நோக்கங்களை புறக்கணித்து அல்லாஹுடைய திருப்தி பெற்றுத்தரக்கூடிய காரியங்களுக்காக நம்முடைய நேரங்களை ஒதுக்கி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த சுப செய்திக்கு சொந்தக்காரர்களாக ஆகுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிர் தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.